குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு 1ஆம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல உங்களால ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மூர்த்தம் 7 மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு 3 மூர்த்தம் வருது. தை மாசம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 10ஆம் தேதி ஒரு 3 மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 25ஆம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் 3 மூர்த்தங்கள் வருது. அடுத்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு 7 மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா இதுலயுமே ஆன்மீக குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே பாருங்க, நிறைய தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசியை சொல்றாங்க. ஒரு காரியத்துல குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா தனுசு லக்னம் தனுசு ராசி கரெக்டா அந்த காரியத்தை சக்சஸ் பண்ணிடுவாங்க. இவங்களுடைய பிளானே அந்த ஒரு காரியத்துல சக்சஸ் பண்ணணும். குடும்பத்துக்காக எல்லாமே உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். அம்மா மேல, குடும்பத்து மேல, வீடு மேல, வண்டி மேல, வாகனத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க. நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. நாகரிக குணம் யார்கிட்ட இருக்கும்? தனுசு ராசி என்பர்கிட்ட இருக்கும். தனுசு லக்னம் தனுசு ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்க எதுலையுமே பொறுமையாக இருப்பாங்க, கோபத்தை காட்ட மாட்டாங்க. ரொம்ப தனிமையை ரொம்ப விரும்புவாங்க பாருங்க. இவங்களுக்கு கூட்டங்கிறது பிடிக்காது. நிறைய பேர் அமைதியை ரொம்ப விரும்பக்கூடிய கேரக்டர். 10 பேர் மதிக்கிறப்ப அவருடைய பேச்சு சூப்பரா இருக்கும். அவருடைய பேச்சு தன்மை இவரை பார்த்தாவே ஒரு 4 பேர் கையெடுத்து கும்புறாப்புல அவருடைய குண முக பாவனை தோற்றம் இருக்கும் பாருங்க. ஒரு சில பேர் தனுசு லக்னம் தனுசு ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு அன்பானவங்க, மென்மையான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அடாவடியா பேச மாட்டாங்க. அறிவுல தான் அவங்க மைண்டை சிந்திக்க வைப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல்கள் இவங்க தான். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன், வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல ஃபுல்லாவே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க. உங்களுக்கு என்ன நடக்குது, தசாபுத்தி என்ன நடக்குது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு திசை நடத்துது. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப நம்முடைய ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணாதான் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் இதுக்கப்புறம் போவீங்க, அரசாங்க வேலை இதுக்கப்புறம் கிடைக்கும், வருமான இன்கம் குடும்பத்துல நிம்மதியா இருக்கும், இனிமே வரக்கூடிய எதிர்காலம் ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஜாதகத்துல தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. மெயினா ஏன் தசாபுத்தியை நம்ம எடுக்கிறோம்னா, இறைவன் நம்ம பிறக்கும் போதே நம்முடைய உடம்புல 9 நவகிரக ஒளியில் இயங்குது. ஒரு தாயின் கரு உருவாகும் போது இயங்குது. அதுல எந்த கிரகங்கள் பலவீனமோ அந்த நேரங்காலம் வரும்போது அந்த பலவீனத்தை அவர் சந்திச்சுதான் ஆகணும். அதை மாற்றவே முடியாது, எதுலையும் மாற்ற முடியாது விதியை. அந்த பலவீனத்தை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். இது பரிகாரம் மூலமாக. அதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், நம்முடைய ஜோதிட ஞானிகள் நிறைய பேர் சொல்லி கொடுத்து போயிருக்காங்க. பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்க. இப்ப பெருசா உடம்புல கீழே உடம்புல அடிபட போகுதுன்னா அதை சின்ன கீறலா பண்ண முடியும் பரிகாரத்துல. அதான் பரிகாரத்தை முடியும். ஆனா அந்த விஷயம் நடந்துரும், பாதிப்புங்கிற விஷயம் நடந்துரும். அதை பெருசா சின்னதா குறைச்சிக்கலாம். இதுதான் பரிகாரங்கிறது. அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் சொல்லக்கூடிய விஷயமே இதான். பொது பலனா கொண்டு போங்க. சில பேர் இதை வாழ்நாள் பலன்லாம் எடுக்கிறாங்க. சில பேர் வாழ்நாள் பலன்லாம் கரெக்டா இருக்குங்கிறாங்க. மெயினா உங்க பிறந்த நேரம் பிறந்த தேதி தான் உங்க விதியை தீர்மானம் பண்ணும். சரிங்களா? இப்ப இது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி கடைசி மட்டும் வீடியோ பார்த்தா தான் நான் நட்சத்திர பலன் நான் தொடர்ச்சியா கொடுக்குறேன். ஏன்னா தனுசு ராசி நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க தனுசு ராசி நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நான் கோவிலிருந்து வாக்குப்பதிவு பண்றேன்னா, நம்முடைய இறை சிந்தனை நம்முடைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதனாலதான் நான் கோவில் ஸ்தலத்துல எல்லா வீடியோ நான் பதிவு பண்ணுவேன். கெட்டதா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதா அமையணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எங்களுடைய நோக்கமே ஆன்மீகங்கிறது ஒரு புனிதமான விஷயம், அது நல்லபடியா வந்து சேரணும். பாதிப்பு எல்லாரும் பாதிப்பு தான் இருப்போம். யாருமே கர்மவினையில் இல்லாம இருக்க மாட்டோம். அந்த கர்மவினையை எப்படி நம்ம கொண்டு போகணும், என்ன பண்ணி என்ன அதை நிவர்த்தி பண்ணிக்க சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க தை மாசம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசி உங்க ராசிலே பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. தனுசு ராசியில இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், அதாவது மகர ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து நான்காம் பாவத்துல உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 3 கிரகங்கள் மாறும், அதாவது பயிற்சி ஆவாங்க. அதாவது கரெக்டா 18ஆம் தேதி புதன் பகவான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார், மகர ராசிக்கு பயிற்சி ஆவார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் 22ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆவார் மகர ராசிக்கு. 28ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார். மற்ற எல்லா கிரகமே எதை பாவத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய ராசி அதிபதியானவர் இப்பதான் கொஞ்சம் நேர் பொசிஷனுக்கு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பின்னோக்கி போனாரு, இப்ப நேர் பொசிஷன்ல கரெக்டா ஒரு பொசிஷன்ல வந்து நிக்கிறாரு. அதனால என்னை பொறுத்தவரையும் பாருங்க, திரிகோணஸ்தானத்துல 3 2 3 1 4 கிரகங்கள் இருக்கு. நல்லா பாருங்க, நம்முடைய ஜாதக அமைப்புல இப்ப சொல்லுவாங்க 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலுமே அது நல்ல விஷயத்த ஒரு மனுஷனுக்கு உண்டு பண்ணும் அப்படிம்பாங்க. அப்ப நிறைய நல்ல விஷயத்த என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இனிமேல் வரணும், இனிமேல் வந்திருக்கும், இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், இனிமேல் வரவும் போகுது. அப்ப வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை, சிறப்பான ஒரு நேரத்தை, சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அப்ப இந்த ராசியில பிறந்தவங்க எல்லாமே வெற்றியை பார்க்க போறாங்க. இனிமே தோல்விகள் கிடையாது. வெற்றி பாதை நோக்கி நீங்க போக போறீங்க. எது எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு தரமான பாதையை பயணிக்க போறீங்க. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, அதை இன்பமா பாருங்க. வெற்றி நம்ம பக்கம் நிச்சயம். ஏன்னா நீங்க சாதிக்க பிறந்தவங்க தனுசு ராசி என்பவர். இனிமே சாதிக்க தான் பார்க்கணும். இனிமே நம்ம கீழே விழுந்துட்டோம், விழுந்த உடனே ஒன்றும் பண்ண முடியாது, எந்திரிக்க முடியும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா எந்திரிங்க. உங்களுக்கு இறைவன் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருவாரு. இனிமே எடுத்தவரை நான் என்ன சொல்லுவேன், நிறைய பேருக்கு பாருங்க, தனுசு ராசி என்பவர்கள் வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வருமானங்கள் சரியா இல்லை, குடும்ப ரீதியில ஒரு மன சங்கடங்கள். ஏன்னா வேலை உத்தியோகத்தை அவர் விரயம் பண்றாரு பாருங்க. ஒண்ணு வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்த்துருப்பீங்க, இல்லை வேலையை டக்குன்னு ரிசைன் பண்ணிருப்பீங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு அமைப்பு இருந்திருக்காது. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணம் உங்களுக்கு வருது. கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்கும். இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறுது. இனிமே தோல்வியை நீங்க பார்க்க தேவையில்லை, எல்லாமே வெற்றியா பார்க்க போறீங்க. என்னை பொறுத்தவரையும் இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இப்படிதான் நம்ம உங்களுக்கு பலன் சொல்லணும். இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் இந்த தை மாதம் அப்படிங்கிற அமைப்பு வந்துருது. இனிமே பாருங்க, உங்களுக்கு எடுத்தவொடனே என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவேன்னா, 5ஆம் பாதத்துல இருக்காரா, எடுத்தவொடனே திருமண சம்பந்த பேச்சு பேசுறவங்க தைரியமா பேசுங்க. தை மாசத்துல கண்டிப்பா திருமணம் முடிவாயிரும். புதுசா தம்பதிகள், திருமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக தடை இருந்திருக்கும். இனிமே தடைகள் இருக்காது, குழந்தைகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். திருமணம் முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு திருமணம் பேச்சு சக்சஸ் ஆயிருக்கும். இனிமே சக்சஸ் பண்ணிருப்பீங்க. இப்ப திருமணம் இந்த மாசத்துல வச்சிருப்பீங்க. சூப்பரான நேரம் இந்த நேரம் பார்த்துக்கோங்க. திருமணத்துக்கு உகந்த மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாகனம் மாத்துறது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும்ல. நல்லா பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில உட்காந்துருக்காரு. செவ்வாய் 5ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதி இருந்துட்டாவே நீங்க இடத்துலயே பூமியிலேயே வண்டியிலேயே வாகனத்திலேயே 22க்குள்ள பணத்தை போடணும். இதுதான் அமைப்பு. தசாபதி நல்லா இருந்தா இப்ப மேட்ச் பண்ணி கண்டிப்பா அந்த பணத்தை அதுல போடுங்க, கரெக்டா மாறாது. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லாமே வாங்கிக்கலாம், மாத்திக்கலாம், இல்லை வாங்கலாம். ரெண்டு பிளான்ல உள்ளவங்க கண்டிப்பா பண்ணிங்க. ஜாதகத்துல தசாபதி தான் இப்ப கண்டிப்பா பண்ணுவீங்க. ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இனிமே பண்ண போறீங்கன்னு எடுத்துக்கோங்க. அவ்வளவு கண்டிப்பா.
அதே மாதிரி உத்தியோகம் ஒரே நிலையா இப்ப உத்தியோகம் ஒரே இடத்துல கிடைக்கும் பாருங்க. உத்தியோகம் ஒரே இடத்துல இருக்கு. ஏன்னா உத்தியோகஸ்தான அதிபதி உங்க ராசி மேல நிக்கிறாரு, அதனால சொல்றேன். உங்க ராசிக்கு அவர் வந்துட்டாரு, அதனால சொல்றேன். வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு மாற்றம், பிரச்சனைங்க, கலகங்க. அந்த அதிபதி உங்க ராசிக்கு வந்துட்டாரு, வேலை உத்தியோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? சூப்பரா கொடுப்பாரு. இப்ப சொல்லி வச்சு அடிக்கணும் வேலை உத்தியோகத்தை தனுசு ராசி என்பர்கள். நீங்க பார்த்த வேலையை விட ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும் பாருங்க. என்னை பொறுத்தவரை தை மாசம் பாருங்க, எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ப்ரொமோஷனை கொண்டு போய் வச்சிருவார் பாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, நீங்க புதுசா வேலை தரவங்க சொல்றேன், நல்ல வேலையா கிடைக்கும் பாருங்க தை மாசத்துல. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க சரி சூப்பரா இருக்கும். இல்ல வேலையை மாத்தி போறவங்க நல்ல வேலை மாற்றமா இருக்கும் பாருங்க இந்த நேரத்துல. என்னை பொறுத்தவரையும் அமைப்பு சூப்பரான அமைப்பு வேலை உத்தியோகத்துக்கு மட்டும். கடன் எங்கே போய் லோன் சாங்ஷன் கேட்டாலும் சரி, ஒண்ணு தொழிலுக்காண்டி கடன் கேட்கணும், கடன் கிடைக்குங்க. இப்ப கடன் உதவியும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் கடன் உதவி உடனே உண்டு, நிறைய பேர் கிடைச்சிரும் கடன் உதவி. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணணும், புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், தைரியமா ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்லது. 10ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேலே நிக்கிறார், இப்பதான் பண்ணணும். அவர் வக்ரமா இருந்தார், இங்க தொழில உங்களுக்கு வக்ரம் பண்ணார், சரியாக இல்லை 3-4 மாசமாக. இப்ப லாபத்தை கொடுப்பார். புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, தொழில் சூப்பரா டைமா அமைச்சு கொடுத்துருவார். எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. உடல் உபாத தனுசு ராசி என்பவர்களுக்கு இல்லை. மருத்துவ செலவு இனிமே குறையும். ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இதெல்லாம் பண்ணிருப்பீங்க, ஆனா இனிமே இருக்காது உங்களுக்கு. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்து, இடத்துல பூமியில கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சரியாகும். வழக்குகள் பிரச்சனை இருக்காது. இனிமே வழக்கு பிரச்சனை முடிஞ்சு நல்லா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாங்க போறீங்க. மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரான நேரம். அந்த நேரம் கல்வித்துறை தான் நல்லா இருக்கும். கல்வியில சாதிக்கலாம். 11ஆம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்க ராசி மேல நிக்கிறாருங்க. அங்கே லாபங்கள் பெருசா இருக்கும். என்னை பொறுத்தவரை வருமானம், இன்கம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், பெற்றோர் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க எழுதலாம் எக்ஸாம், கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பலமா இருக்காரு. 9ஆம் வீட்டதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல அரசாங்கத்தை கொண்டு வந்து வைக்கிறார். ஒன்று அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும், இல்ல அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். கரெக்டா பிளான் பண்ணி நம்ம இறங்கணும்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ணி போகலாம். இப்ப அரசாங்க சம்பந்தமாக, அரசியல் சம்பந்தமாக நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கலையே இந்த கேள்வி தானே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% டெஃபரெண்டா கொண்டு இப்ப லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. நிறைய அனுகூலம் இருக்க போகுது உங்களுக்கு. மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருவார் லாட்ரி யோகம் சம்பந்தமாக.
அதே மாதிரி பாருங்க, கமிஷன் ஏஜென்சி பிசினஸும் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே பாருங்க நல்லா அனுகூலமா இருக்கும். வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸு கணக்கு வழக்குல உள்ளவங்கலாம் பாருங்க நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பாங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலங்க. என்ன வரையும் ஆசிரியர் வேலை பார்க்க யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அவங்களாம் ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட் இந்த நேரம். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். கடன் உதவி எங்கே போய் கேட்டாலும் கண்டிப்பா இருக்கும். பொருளாதார வச்சு பயங்கரமா இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன் போவோம். அதாவது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பாருங்க கொஞ்சம் பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விடியாதமா அந்த விஷயத்தை அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்குன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக உண்டு. தன்மானத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள், அமைதியான குணம், தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. மருத்துவர், டாக்டர் எல்லாமே வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிசினஸ், மருந்து சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க எல்லாமே இதுல இருப்பாங்க. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. நெருப்புல வேலை பார்க்கலாம் அவங்களாம் இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க சூப்பரா இருக்கு. இனிமே டைமிங் நல்ல டைமிங் தான் என்னை பொறுத்தவரையும். அவர் போகக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், கேது பகவான் 10ஆம் பாதத்துல கேது இருக்கார். அந்த அதிபதியான ஒரு புதன் உங்க ராசி மேல வந்துட்டார். அப்ப கொஞ்சம் தடை பண்ணாரு, தொழில், குடும்பம், வேலை எல்லாமே தடை பண்ணாரு. இனிமே தடைகள் இருக்காது. என்னை பத்தி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பா இருக்கு. மூணு நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் சொந்தமா தொழில் பண்ணுவீங்க. உத்தியோகத்துல உயர் பதவியோ இல்லை வேலை இல்லைன்னா வேலை கண்டிப்பா உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே ஒரு பணத்தை நீங்க ஏதாச்சும் விரயம் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, கண்டிப்பா நீங்க பண்ணலாம். தொழில் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழில முதலீடு பண்றது எல்லாமே பார்த்து பண்ணுங்க. எல்லாமே யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். டெய்லர் வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். போலீஸ் ராணுவத்துறையில் உள்ளவங்களாம் நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்கம் மூலமாக நிறைய ஒரு மதிப்பு மரியாதை உங்களை தேடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஆசைகள் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா. இந்த நட்சத்திரக்காரங்க பாருங்க, இனிமே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது. நீங்க எங்கே போய் கடன் கட்டாலும் லோன் இப்ப கிடைக்கும். என்னை பொறுத்தவரை லோன் சார்ந்த விஷயம் கடன் கிடைக்கும். ஆல்ரெடி கடன் பிரச்சனை, அந்த கடன் பிரச்சனை இப்போ கொஞ்சம் சரி பண்ணுவீங்க. பெருங்கொண்ட பண லாபம் இன்கம் உங்களுக்கு வரணும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை உத்தியோகம், வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக பழகுங்க. ஒரு சில மன வருத்தத்தை கொண்டு வந்து வைக்கும், ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுத்துருவாரு. உடல் உபாதனமே இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்லா ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. வருமான இன்கம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாசத்துல பாருங்க. நிறைய பேருக்கு எதிர்பார்த்த லாபம், குடும்பத்துல ஒரு விரைய செலவுகள், பணத்தை விரயம் பண்றது, வருமான இன்கம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அதாவது புராணத்தை பிறந்தவருக்கு ஒரு சுப செலவு நிறைய பேருக்கு இருக்குது இந்த நேரம், இந்த மாசத்துல, தை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடத்துல பிறந்துட்டாவே பாருங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும்ல. இவங்க எப்போதுமே தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாமுயற்சி எடுப்பாங்க, ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சூரிய பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது இவங்க பாருங்க எடுத்தவன தொழில் சூப்பரா ஒரு அமைப்பா அமைச்சு கொடுப்பார். தை மாசத்துல நிறைய இருக்கு. தந்தையுடைய சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கவனமாக பயணிங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுப்பாரு. மாணவ மாணவிகள்லாம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அரசு மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், போலீஸ், ராணுவத்துறையில ஒரு வேலை பார்க்கறவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா பெண்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நல்ல விஷயம், சரித்திரம் படைக்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. அப்ப பெண்களுக்கெல்லாம் தனுசு ராசியில பிறந்துட்டாவே இனிமே எந்த விஷயம் எடுத்தாலும் உங்க பக்கம் உள்ள யோகங்கள் சிறப்பா அமையறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய லாட்ரி யோகம், வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்கும். இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதையை பயணிக்க போறீங்க. வரக்கூடிய தை மாத பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.